Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரியாவும் கார்த்தியும் செம மாதம் மோதுறாங்க. தீபா வந்து ரம்யா கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரியா வந்து அதிரடியாக வந்து ராஜேஸ்வரியை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தா அந்த ஃபோனில் வந்து அந்த வைரத்தை வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னா வந்து அடேங்கப்பா இது பயங்கரமாக இருக்கே, இது எவ்வளோ விலை இருக்கும் அப்படின்னா, அதை விலையெல்லாம் உனக்கு எதுக்கு, அது வந்து பல நூறு கோடி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, அவ்வளோ இருக்குமா, அப்போ அதில் எனக்கு கொஞ்சம் பர்சன்டேஜ் கூட அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக தரேன், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நீ வந்து எனக்கு உதவி செய்யணும், அது வரைக்கும் தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணக்கூடாது, உன் பொண்ணுக்கிட்டேயும் சொல்லி வை அப்படின்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு 3 வேளையும் நல்லா சாப்பாடு போட்டு நல்லா கவனிச்சிக்கிறது தான் என்னோடய வேலை, ஆனால் இப்போதைக்கு அது எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லிடுறேன் அப்படின்னா, ஆசை தோசை அதையும் நான் சொல்லிட்டேன்னா என்னை வீட்டை விட்டு துரத்திட்டு நீ எடுத்துக்கலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் நான் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன், என் கூட இருந்தேன்னா நான் உனக்கு வேணால் பர்சன்டேஜ் தருவேன் அப்படின்னோடனே சரி அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் தீபாவை தேடி வந்து ரம்யா வந்து கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து பார்த்தா சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, கோவிலில் காணோம். என்ன இது தீபாவை காணுமே அப்படின்னு தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அந்த போலீஸ் சாமியார் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் எங்கே தீபாவை அழைச்சிட்டு வந்துடுறீங்களே அப்படின்னோடனே, நீ என்னடா ஒரிஜினல் ஆள் மாதிரி வந்து ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னா, மேடம் நான் இங்கே வந்து பூஜையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், சப்போஸ் நீங்கள் தீபாவை அழைச்சிட்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன் அது வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிடுற பயமுறுத்துறாங்க. யோ என்னையா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க? மேடம் நான் வேணால் பொலியாக இருக்கலாம், என் தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே வந்து உண்மைதான், அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் எப்படியாவது அழைச்சிட்டு வர பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா எனக்கு ஒரு ஐடியா பண்ணி கூடம்மா அப்படின்னோடனே காரில் போயிட்டுருக்கப்போ வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த ரியா வந்து சும்மா டம்மி பீஸு அப்படி. அம்மா அப்படிலாம் நினைக்காத, அவள் ரொம்ப பெரிய ஆள், அவள் என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்னு எனக்கும் தெரியும், நீ இப்போ அம்மா குறி சொல்கிறாங்க அவங்ககிட்ட போய் கேட்போம்மா அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ தானே வா குறி சொல்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வண்டியை நிப்பாட்டிட்டு, என் பொண்ணு வந்து மருமகளாக இருக்காள்ல, அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அவள் வந்து நல்லா இருப்பாளா இல்லையான்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே ஒரு 100 ரூபா தட்டில் போடுறாங்க. தட்டில் 100 ரூபா போட்டோன்னா குறி சொல்கிறவங்க வந்து பார்க்குறாங்க, என்ன மாமியார் வந்து நல்லா இருக்கணுமான்னு நினைக்க போகிறாங்க, இந்த மருமகள்லாம் இருக்காது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பிரச்சனையில் இருக்காங்க கரெக்டாக அப்படின்னு, கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்னு, அவங்க இருப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப அடுத்த ஒரு 500 ரூபா போடுறாங்க. சரி காசு வேறு நிறைய போடுறா, இவளுக்கு சாதகமாகவே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன நினைக்கிறியோ மனசில் அதுதாம்மா நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் நினைக்கிறது உங்களுக்கு தெரியமாட்டேன், நீ தான் நினைக்கிறது தான் உன் முகத்திலே தெரியுதே அப்படின்னு சொன்னோன்னே, இருக்கக்கூடாதுன்னு தானே நினைக்கிறேன் அப்படின்னா, அது எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 500 ரூபா போடுறாங்க. போட்டோன்னே வந்து வீட்டு கொத்து சாவி எனக்கு கிடைக்குமான்னு கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னப்போ குறி சொல்கிறேன், 1500 ரூபா போட்டிருக்க, உனக்கு போய் கிடைக்காதுன்னு சொன்னால் வந்து நீ என்ன காசாக மேற்கொண்டு கொடுக்காததையும் எடுத்துகிட்டு போயிடுவேன், அதனால் நிச்சயமாக கிடைக்கும், வழக்கமாக மூத்த மருமகளுக்கு தானே கிடைக்கணும்னா அதெல்லாம் எதுக்கு பேசுகிற, உனக்கு கிடைக்கும்னு வந்து குறி சொல்லுது, அதனால் உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்னா சந்தோஷம் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி போயிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து ரியா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கரெக்டாக வந்து சொல்லுங்கள் சந்தோஷ் அப்படின்னு ஆனந்த் பேசினோன்னே நான் ரியா பேசுகிறேன் அப்படின்னா, சந்தோஷோட ஃபோன் நம்பர் உனக்கு எப்படி இருக்கு, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் சொல்கிறத முதல்ல காது கொடுத்து கேட்குற வழியை பாரு அப்படின்னா, நீ சொல்கிறதெல்லாம் நான் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல காது கொடுத்து கேளு, இங்கே பாரு நானே வந்து எல்லா தப்பையும் ஒத்துக்கிட்டு உள்ளே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே அப்புறம் ஏன் எனக்கு ஃபோன் பண்ணுற அப்படின்னா, ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் முதல்ல என்னை புரிஞ்சுக்க, நான் எதுக்கு ஒன்றும் புரிஞ்சுக்கணும், அப்படி ஒரு அவசியமாக எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப பேசாத, இங்கே பாரு நான் வந்து உங்கள் அம்மா வந்து எனக்கும் தான் பிடிக்கும், நான் வந்து வேணும்னு செய்யலை, நான் கார்த்தியை எய்ம் பண்ண அது வந்து மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. இங்கே பாரு ஒன்று புரிஞ்சுக்க, என் வாழ்க்கை வந்து இருக்கக்கூடாதுன்னு தீபாவும் கார்த்தியும் முடிவு பண்ணாங்க, அதனால் நான் வந்து இந்த மாதிரி விஷயம் எல்லாம் செஞ்சேன், அது இடையில அவங்க குறுக்க வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் வந்து உள்ளே போயிட்டு வந்துடுவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு தான் நேராக வருவேன், வந்தோடனே உன் கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், ஃபோனை வந்து கார்த்திக்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக்கிட்ட வந்து ஃபோனை பார்த்து பேசுகிறாப்புல கார்த்தி, என்ன கார்த்தி எப்படி இருக்க அப்படின்னோடனே, ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, ரொம்ப யோசிக்காத, உன் பொண்டாட்டி தான் அடுத்த என்னோடய டார்கெட்டு, அவள் எங்கே இருக்கான்னு உனக்கு முதல்ல தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே கார்த்தி வந்து தூக்கி வாரி போடுது. இது மீனாட்சி பார்க்குறாங்க, எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, கவலைப்படாத, இன்னும் ஒரு 24 மணி நேரத்தில் வந்து அவன் வந்து இந்த இடத்துலையும் சரி மேலே மேலே அனுப்பி வச்சிருவேன், கவலைப்படாத அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், சவாலாகவே விடுறேன், உன்னால் முடிஞ்சால் உன் ஒய்ஃபை வந்து பாதுகாத்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரம்யாவும் தீபாவை வந்து தேடிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக கொண்டு போய் முடித்தாங்கன்னே சொல்லலாம்.